என்னோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். என் ஃபஸ்ட்டு பையன் பிறக்கிறப்போ 9 months எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வலி இருக்குது அப்படின்னு டாக்டரை போய் பார்த்தோம். அவங்க சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு கழுத்தில் கொடி சுற்றி இருக்குது, இப்போது இது நார்மல் டெலிவரி ஆகுது அப்படின்னா அது வந்து அப்படியே கழுத்தை வந்து இறுக்கிரும், அதனால நீங்கள் இமீடியட்டாக சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு 9 மாதம் முடிஞ்சு ஒரு வாரத்தில் பெரிய பையனை சிசேரியன் பண்ணி எடுத்துட்டாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தோம். ஒரு ரூமில் நான் மட்டும்தான் இருக்கேன். நர்ஸ் வந்து அப்பப்போ வந்துட்டு போகிறாங்க, டாக்டர்ஸ் வந்து அப்பப்போ செக் பண்ணுறதுக்கு வராங்க. அந்த ஃபஸ்ட்டு நாள் குழந்தைய பார்த்தேன். அவன் கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருந்தான். எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல, குழந்தைய எப்படி கையில் பிடிச்சிக்கிறதுன்னு தெரியல. நர்ஸ் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அந்த 4 பேர் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நர்ஸுங்க தான் என்னை வந்து மெயின்டைன் பண்ணது. என்னை குளிக்க வச்சதே அவங்க தான். குழந்தை பிறந்து ஃபஸ்ட்டு நாள் நான் எதுவுமே சாப்பிடலை. லிக்விட் ஐட்டம் தான் ஈவினிங்க்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். செகண்ட் டே வந்து ஃபுட்டு எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. அதாவது மைல்டாக இட்லி அந்த மாதிரி இடியாப்பம் சாப்பிட்லான்னு சொன்னாங்களா. இவர் கடையில் போய் நான் இடியாப்பம் உனக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். போனவர் காலையில் எனக்கு நான் எதிர்பார்த்தேன் எனக்கு சாப்பாடு கிடைச்சிரும் அப்படின்னு. ஆனால் அவர் எனக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்தது வந்து மதியம் ஒரு 3 o'clock கிட்ட வந்து கொடுத்தாரு. அவ்வளோ பசி. ஏன் அதை அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு அந்த இடத்துல ஒரு பசியோடு உட்காந்துருந்தேன். அந்த டைமில் 1000 எண்ணம் என் மனசில் ஓடுச்சு. எனக்கு யாருமே இல்லையே, நிறைய நிறைய கவலை, நான் தப்பு பண்ணிட்டேனேன்றது தான் அது மறுபடியும் மறுபடியும் எனக்கு வரும். இந்த குழந்தைய தூக்கிறதுக்கு இப்போ யாரும் இல்லை, நான் இதை எப்படி வளர்க்க போகிறேன், எனக்கு வலிக்குதே, நான் என்ன பண்ணுறது, இவ்வளோ வலி இருக்கே, சிசேரியன் பண்ணியிருக்கு, நிமிர்ந்து உட்காந்தா கூட அந்த தையல் போட்ட இடம் வலிக்குதே அப்படின்னு நிறைய கேள்விகள். இதில் சாப்பாடும் இல்லை, என் வயிறு காஞ்சிட்ருக்கு, எனக்கு பசிக்குது, அதுவும் சேர்ந்து ஒரு அழுகை, எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு அழுகை. நானே தனியாக அந்த ரூமில் உட்காந்து அழுதுட்டுருப்பேன். அழுதுகிட்டே இருந்தேன் கண்டினியூஸாக. சிரிக்கிறதுக்கான விஷயம் அப்போ எனக்கு இல்லை. ஏன்னா என் வலியை ஷேர் பண்ணுறதுக்கோ எனக்கு வலிக்குதுன்னு சொல்கிறப்போ ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ ஆள் இல்லை. இவர் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கான பணத்தை ரெடி பண்ணுறது தான், வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி தான் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு நார்மலாக சமைக்கவும் தெரியாதா, அதனால எனக்கு ஒரு கஞ்சி போட்டு தர்றதுக்கான சூழ்நிலை கூட அன்னைக்கு இல்லை. அவருக்கு ஒரு கஞ்சி போட்டு அந்த கஞ்சியை மட்டுமாவது கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ற சூழ்நிலை கூட அவருக்கு தெரியல எப்படி பண்ணுறது அப்படின்னு. அந்த டைம் வந்து எனக்கு உணவுன்றது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. நான் குழந்தைய தொடுறதுக்கு தான் ரொம்ப பயந்தேன். அப்படியே ஒருத்தர் பெரியவங்க யாராவது தைரியமாக அதை தூக்கலாம், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை.
ஒரு நல்லா இல்லை அந்த லைஃப் வந்து எனக்கு. அதை நினச்சா எனக்கு பிடிக்கவே இல்லை. அதில் என் குழந்தை மட்டும்தான் எனக்கான ஒரு அழகான விஷயம். நானாக தேர்ந்தெடுத்த லைஃப்பில் எல்லாமே பார்த்துக்கலான்னு நினச்ச ஒரு விஷயத்தில் அதை அனுபவிக்கிறப்ப தான் அந்த பெயின் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியுது. அந்த வலியை வந்து நம்ம நினச்சி பார்த்தா கூட நம்மளால் தாங்கிக்க முடியாது. அந்த தனியாகவே எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணது. அதெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன். 4 நாள் கம்ப்ளீட்டாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி ஃபீஸெல்லாம் பே பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இவர் நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் என்ன பண்ணுறது, கிச்சனில் போய் அந்த 4 நாள்னா 5வது நாள் கணக்குக்கு நான் கிச்சனில் போய் நின்று கொஞ்சமாக அரிசி, அதில் கொஞ்சமாக பாசிப்பருப்பு, உளுந்து, இது வந்து அப்போவே நான் போட்டேன் இந்த கஞ்சியை. எனக்கு தெரிஞ்ச மெத்தட் அதுதான். எங்கள் அம்மா ஜுரத்துக்கு அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்களா, அதனால் அதையே நான் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். நம்ம வீட்டில் சாப்பிட்டோமே அதே மாதிரி நம்மளும் செய்வோம் அப்படின்னு யாருமே கற்றுக் கொடுக்காத விஷயம். நான் சாப்பிட்ட விஷயத்த செஞ்சுக்கலாம் அப்படின்ற முடிவில் அதை செஞ்சேன். அந்த கஞ்சியை போட்டுட்டு என் பக்கத்தில் வந்து வச்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் குழந்தைய பார்த்துக்கிறது. அந்த இது குழந்தைய பார்த்துக்கிறதுனா கொடுமையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபஸ்ட்டு 3 மாதம் பையன் கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருந்தான். எனக்கு குழந்தைய வளர்க்க தெரியாததுனால எப்படி சமாளிக்கிறது, எப்படி குழந்தை அழுகையை நிறுத்துறதுன்னு எதுவுமே தெரியல. நானும் சேர்ந்து அழுவேன். டிப்ரெஷன்னு சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு அதிகமான டிப்ரெஷன். நானும் அழறது, குழந்தைய அழறது. நாங்கள் 2 பேரும் வீட்டில் இருக்கணும். இவர் விவரமாக ஆஹா இது வீட்டுக்கு போனால் குழந்தை அழும், இதெல்லாம் நமக்கு ப்ரெஷர் ஆகும் அப்படின்னு ரொம்ப லேட்டாக வருவார். 11:30 12 o'clock தான் வருவார் நைட்டு. அப்போ அந்த இடத்துல ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் வீடு. குழந்தை தூங்கிட்டுருக்கு, எழுந்துடக்கூடாது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு தூங்க வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். 3 மாசத்துல பையன் என்னை பார்த்து சிரிச்சான் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் என்னோட மொத்த வலியுமே எனக்கு பறந்து போச்சு. அதோடு அப்படியே அவனை வேற மாதிரி வளர்க்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் வளர்த்த விதம் வேற, அதுக்கப்புறம் வளர்த்தது வேற. என் முகத்தை பார்த்து சிரிச்சான்ல, என் உலகமே என்னோட பையன் அப்படின்ற எண்ணம் எனக்கு ஃபிக்ஸ் ஆச்சு மைண்டில். அவனுக்கு நிறைய அழகழகாக ட்ரெஸ் பண்ணி பார்க்கறது, அவனுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நானாக வந்து கேரட்டு ஆப்பிள்னு அவர் ஏதாவது வாங்கிட்டு வந்து வைக்கிறதெல்லாம் நான் எதையுமே எடுத்துக்காம அவனுக்கு அரைச்சி அரைச்சி அவனுக்கு கிண்டி கிண்டி காய்ச்சி காய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அவன் ஹெல்த்தியாக இருக்கணும் ஹெல்த்தியாக இருக்கணும்னு. அந்த டைமில் நான் எப்படி உணவு எடுத்துப்பேன் தெரியுமா? வீட்டில் நாங்கள் நார்மலாகவே சமைக்கிறது இல்லை. ஏன்னா இவர் 3 வேளைக்குமே குழந்தை இருக்கிறதுனால வெளியில் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு வெளியிலேயே சாப்பிட்டுப்பாரு. வீட்டுக்கு வந்து சாப்பாடு எனக்கு வேணும்னு கேட்க மாட்டாரா? அப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு மட்டும் என்ன சமைக்கிறதுன்னு ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பழத்தில் ரெண்டு பழத்தை வந்து நான் சாப்பிட்டுட்டு அப்படியே மேனேஜ் பண்ணுவேன். நான் பசிக்குது அப்படின்றது அதுக்கப்புறம் எனக்கு பெருசாக இல்லை.
குழந்தை அழக்கூடாது, குழந்தைய வந்து எப்படி பார்த்துக்கிறதுன்ற சிந்தனை மட்டும்தான் இருந்தது. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழந்தை குழந்தைன்னு அந்த எண்ணத்திலேயே தான் இருந்தேன் நான். அவனை பற்றி மட்டுமே யோசித்தேன். அதே மாதிரி அவனை வந்து ரொம்ப அழகாக வளர்த்தேன். அவன் விஷயத்தில் எல்லாத்தையுமே ரொம்ப ரசித்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவன் எடுத்து வைக்கிறப்போ எல்லாமே ரொம்ப நுணுக்கமாக பார்த்தேன். என் பையன் கொஞ்சம் வளர்ந்து விளையாடுறது, சிரிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை வர்றப்ப தான் என்னோட ரத்தத்துலேருந்து உருவான ஒரு அழகான விஷயம், இது யாருமே என்கிட்ட இருந்து பறிச்சுக்க முடியாது அப்படின்ற ஃபீல் எனக்கு வந்தது. அவன் என்னை விட்டுட்டு போக மாட்டான், எனக்கானவன் எனக்கானவன், என் உயிர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வெறித்தனமாக என் பிள்ளை என் பிள்ளைன்னு அவனை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வளர்த்தேன். இவர் வந்து வீட்டுக்கு வர்றது போகிறதெல்லாம் லேட் ஆகுறது, நான் அவரை பார்க்கறது லேட் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்தது. குழந்தை பெற்றவங்க என்னென்ன சாப்பிடணும்னு ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு உணவு கூட நான் எடுத்துக்கிட்டது கிடையாது. எனக்கு பசிச்சா ஏதோ ஒரு பழத்தை சாப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா அதே சாத கஞ்சியை போட்டு சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். காரம் சேர்க்க முடியாதா, அதனால அந்த வெறும் கஞ்சியவே நான் போட்டு நான் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். அந்த பசின்றது அதுக்கப்புறம் எனக்கு ஃபீல் ஆகவே இல்லை. அது அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ மட்டும்தான் எனக்கு பசிச்சது பயங்கரமாக. பையன்தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அப்படியே வாழ்ந்துட்டேன். என் சமையல் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது, உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படிலாம் கேட்குறீங்கல்ல. ஒரு ஹஸ்பண்ட் வந்து நீ இதை சமைச்சு கொடுமா, இது நல்லா இருக்குது நல்லா இல்லை அந்த மாதிரியெல்லாம் ஆரம்பத்துலேருந்து எனக்கு அவர் சொல்லவே இல்லை. நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு ஏதாவது வேணும்னா நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு தான் அடிக்கடி சொல்லுவார். ஓரளவுக்கு பையன் வளர்ந்து அவனுக்காக நான் வந்து சமைக்கணும்னு ஒரு சூழ்நிலை வந்தது பார்த்தீங்களா, அப்போ தான் வீட்டில் ஒரு குட்டி குண்டானில் சமைச்சேன், சின்ன சின்ன பாத்திரங்களில் சமைச்சேன். அப்போது என்ன பண்ணுவேன், குழந்தை சாப்பிட்ற மெத்தடில் காரம் இல்லாமல் உப்பு கம்மியாக அவன் மெத்தடில் என்னெல்லாம் நான் செஞ்சு சமைச்சேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டேங்க. அவனுக்கு என்ன பிடிக்குமோ, அவன் எப்படி சாப்பிடுவானோ அதை மட்டும்தான் நான் மைண்டில் வச்சு சமைச்சேன். இதுதான் உண்மை இருக்கு. இன்றைக்கும் அந்த பழைய மெத்தடு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நான் முருங்கைக்காய் குழம்புன்னு சொல்லி ஒன்று வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, தண்ணியாக இருந்ததே. அந்த குழம்போட அந்த புடலங்காயை வந்து மிக்ஸ் பண்ணி சாதம் கிளறி கொடுத்துருந்தேன். அதை வந்து நைட்டு என்கிட்ட என்ன சொன்னான்னு தெரியுமா, இன்றைக்கி சாப்பாடு ஏ ஒன்றா இருந்தது மாமி, ரொம்ப பிடிச்சிருந்தது, செம்மையாக இருந்தது அப்படின்னா. அப்போது நான் வந்து உங்களை தான் நினச்சேன் உடனே, நீங்கள் என்னை என்ன நினைக்கிறீங்க, ஆனால் என் பிள்ளைங்க என்ன எப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நான் எப்போவுமே நினச்சிப்பேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இதுதான் டேஸ்டான உணவுன்னு அவங்க நினைக்கிறாங்க, ரொம்ப அழகாக சமைக்கிறாங்களே அம்மா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
என் பையன் வெயிட் எவ்வளோ தெரியுமா? 2.5 கிலோ தான் இருந்தான். வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருப்பான், எலும்பாக இருப்பான். ஏன்னா நான் வந்து கன்சீவாக இருந்தப்ப நல்லா சாப்பிடலைல்ல. கன்சீவாக இருந்தப்ப எப்படி இருந்தேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் மட்டுமே இருந்தேன். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு வீட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பேன். ஒன்றுமே புரியாது. எல்லாமே பண்ணுவார். ஆனால் வீட்டோட பிணைப்பு வந்து அவருக்கு பெருசாக இல்லை. ஆரம்பத்துலேருந்தே அவர் அப்படி தான் இருந்தார். இடையில மாறினார் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஸ்டார்டிங்லேருந்தே வீட்டு விஷயங்களில் ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டார். அதாவது இதை பாரமாக நினைப்பார். அதனால அவர் நான் வெளியிலேயே சாப்பிட்டுக்கிறேன், நான் வர்றதுக்கு லேட் ஆகும் இந்த மாதிரி சொல்லிடுவாரா. நான் தனியாகவே இருப்பேன். இவரை வர வைக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு திடீர்னு பயங்கரமாக வலிக்குது என்னன்னே தெரியலன்னு கூட சொல்லி கூப்பிட்ருக்கேன். அப்போ அவர் வந்து ஏதாவது பேச மாட்டாரா, யாருமே இல்லை, யார்கிட்ட பேசுறது யார்கிட்ட பேசுறது, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமே அப்படின்ற மாதிரியான ஸ்ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக இருந்தது. செகண்ட் பையன் பிறந்தது இதை விட மோசமாக இருக்குங்க. அந்த ஸ்டோரி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு அந்த வீடியோ நான் போடுறேன். இதில் ஒரு கெத்து என்ன தெரியுமா, நான் மட்டுமே தனியாக என் குழந்தைய வளர்த்தேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நான் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு நாள் ஒரு பாட்டியோ தாத்தாவோ அத்தையோ மாமாவோ ஒரே ஒரு நாள் என் பிள்ளைங்களை இது வரைக்கும் யாருமே வளர்த்ததில்லை. ஒரு நாள் நான் பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்பி கூட நான் எங்கேயுமே விட்டுட்டும் போனதில்லை. அவங்க பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் வந்து அவங்கள விட்டுட்டு போன அந்த ஒரு நாள். சின்ன பையன் பிறந்ததே ரொம்ப பெரிய சிக்கலில் தான் பிறந்தான். அவன் பிறந்ததுக்கும் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கும் லிங்க் இருக்குன்னு கூட ஒரு டாக்டர் சொன்னாங்க. அது எதனால் சொன்னாங்க அப்படின்றதையும் சேர்த்து நாளைக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.